வணக்கம். பத்திரிகையாளர்களுக்கும் ஊடகத்துறைக்கும் என்னுடைய வணக்கங்கள். புத்தாண்டு வாழ்த்துக்களுடன் இந்த நிகழ்ச்சியில நீங்க பங்கு பங்கு கொண்டதுக்கு என்னுடைய வணக்கங்கள். நாங்க இயற்கையான முறையில் விவசாயம் அப்படிங்கிற ஒரு நவீன விவசாயம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் எடுத்துட்டு அது சம்பந்தமா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு ஒரு டார்கெட் வச்சு இன்னைக்கு இந்த மீட்டிங் வச்சிருக்கோம். இந்த கம்பெனி வந்து ஒரு பெரிய டார்கெட் வச்சிருக்கு. விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். நார்மலா இந்த கிங்மேக்கர் நிறுவனம் ஒரு பதினெட்டு ஆண்டுகளா மக்கள் சேவையில ஒரு தொண்ணூத்தி ஐந்தாயிரம் வாடிக்கையாளர் கூட மிகப்பெரிய அளவில் சக்சஸ் பண்ணியிருக்கோம். இப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல புதுசா ஒரு ப்ராஜெக்ட் பண்றோம், நவீன விவசாயம். நவீன விவசாயம்னா என்னன்னா, நார்மலா இன்னைக்கு விவசாயம் பண்ற அத்தனை பேருமே எந்த விவசாயத்துல விதை போட்டா கூட அந்த விதை நெல் எடுக்க முடியாத அளவுக்கு இன்னைக்கு பாதிப்பு. ஏன்னா காற்று, மழை, புயல், இயற்கை சீற்றங்களால விவசாயம் பண்ண முடியாம விவசாயிங்க தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. நிறைய விவசாயிகள் இன்னைக்கு தற்கொலை பண்ணிக்கிற அளவுக்கு இன்னைக்கு போயிட்டு இருக்கிறது காரணம் என்னன்னா, விவசாயத்துல லாபம் இல்லை. எல்லா துறையும் வளர்ச்சியா இருந்திருக்குது. ஆட்டோமொபைல்ஸ் எடுத்துக்கிட்டா பெரிய வளர்ச்சி, மொபைல் எடுத்துக்கிட்டா பெரிய வளர்ச்சி, சாப்ட்வேர் பெரிய வளர்ச்சி. ஆனா விவசாயம் மட்டும் கீழே போயிட்டே இருக்கு, வருமானம் இல்லை. இப்ப அந்த விவசாயத்துல ஒரு மாற்றம் வரணும் அப்படிங்கிறதுக்காக நவீன விவசாயம்னு இப்ப நம்ம ஒரு கான்செப்ட் எடுத்திருக்கோம். பாலி ஹவுஸ், அதாவது பசுமை குடில். நார்மலா வெளியே வச்சு ஒரு விவசாயம் பண்றோம்னா, ஒரு வெள்ளரிக்காய் போடுறோம்னா ஒரு ஏக்கர்ல ஆறு டன் விளையும். ஆனா இந்த பசுமை குடில் அமைச்சு விவசாயம் பண்ணோம்னா அறுபது டன் விளையும் அப்படின்னு ப்ரூவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு உண்டான மாடலை சென்னைக்கு பக்கத்துல, சென்னையிலிருந்து கரெக்டா எழுபது கிலோமீட்டர்ல இப்ப புதுசா ஆரம்பிச்சிருக்க கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா வெறும் ஐம்பது கிலோமீட்டர்ல ஒரு ஐம்பது ஏக்கர் எடுத்து அதுல ஒரு ஏக்கர் இந்த பசுமை குடில் அமைச்சிருக்கோம். இந்த பசுமை குடில் எப்படி இப்படி ஒரு விளைச்சல் இருக்கு அப்படின்னா, நார்மலா வெளியே வச்சு விவசாயம் பண்ணையில ஒரு வெள்ளரிக்காய் போடுறோம்னா சரியான மழை பெஞ்சதுன்னா அந்த காயெல்லாம் அழுகி போயிடும். இல்ல சரியான மழை அதிகமான வெயில் அடிச்சா அந்த செடியெல்லாம் காஞ்சி போயிடும். இல்ல காத்து அடிச்சா கீழே சாஞ்சிரும், புயல் அடிச்சா சாஞ்சிரும். இயற்கை சீற்றங்களால விவசாயம் பண்ண முடியாம இருப்பாங்க. பட் இந்த பசுமை குடில் அமைச்சு செய்யல அந்த டெம்பரேச்சர் கண்ட்ரோல் நம்ம கண்ட்ரோல்ல இருக்கும். பக்கத்து வயல்ல ஒரு பூச்சி அரிச்சிச்சு, நோய் தாக்குதல் உண்டாயிடுச்சுன்னா இருக்க மொத்த வயலை எல்லாமே பாதிக்கும். ஆனா இந்த இங்க இருக்க கண்ட்ரோல் என்ன, சேஃபா பண்ணியிருக்கோம். எந்த விதமான நோய் தாக்குதலும் உள்ள இருக்காது. அதனால விவசாயம் நல்லா பண்ண முடியும், பண்ண முடியுங்கிறத இப்ப ப்ரூவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதை மக்கள்கிட்ட ரிட்டர்ன்ஸ் வரைக்கும் கொடுக்க முடியுங்கிற ஒரு கான்ஃபிடன்ட்ல இப்ப இந்த நவீன விவசாயம் பண்ணியிருக்கோம். மதுராந்தகத்துல ஐம்பது ஏக்கர் எடுத்திருக்கோம். ரொம்ப டிஃபரன்ஸா இருக்கும். இந்த விவசாய முறை உலக நாடுகள்ல இஸ்ரேல், உக்ரைன், நெதர்லாந்து, ஐரோப்பிய கண்ட்ரிகள்ல இந்த விவசாயம் பெரிய அளவில் இருக்கு. இயற்கை சீற்றங்கள் அதிகமா இருக்கும். அந்த மாதிரி ஊர்லயே இந்த விவசாயம் பண்றாங்க. இந்தியால இந்த விவசாயத்தை பெரிய அளவுல சக்சஸ்ஃபுல்லா பண்ணணும் அப்படிங்கிற முடிவு பண்ணி அதுக்குண்டான பில்லரா இந்த வருஷம் ஒரு இருநூத்தி ஐம்பது ஏக்கர்ல இந்த பசுமை குடில் பண்ணணும்னு ஒரு பெரிய டார்கெட் வச்சு அதனுடைய ஃபர்ஸ்ட் மீட்டிங்கா இன்னைக்கு இந்த ஹோட்டல்ல வச்சு நாங்க டிஸ்கஷன் பண்ணியிருக்கோம். அதுக்கு ஃபர்ஸ்ட் பில்லரா இங்க இருக்க நாங்க இருக்க இருபத்தஞ்சு பேர் இந்த இருநூத்தி ஐம்பது ஏக்கரை கண்டிப்பா எங்களால முடியும், மக்கள்கிட்ட சரியான முறையில கொண்டு போய் சேர்த்த முடியும். இந்த பசுமை குடிலை பத்தி மக்கள்கிட்ட எந்த விதமான அவேர்னஸும் இப்ப இல்லாம இருக்கு. ஆனா நாங்க கொண்டு போய் இந்த இருநூத்தி ஐம்பது பேரை ஃபர்ஸ்ட் உள்ள கொண்டு வருவோம். எங்க இலக்கு பெரிய ஒரு இலக்கு. ரியல் எஸ்டேட்ல நம்ம மக்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் ரியல் எஸ்டேட்னா என்னன்னு. ஆனா அந்த பசுமை குடில் பத்தி சொல்லையில யாரும் இன்னும் புரிஞ்சுக்கிற அளவுக்கு இல்லை. ஆனா அதை புரிதல் தன்மையோட நாங்க போய் சொல்றதுக்கு தயாரா இருக்கோம். அதனால இந்த விவசாய புரட்சி பண்ணணும் அப்படிங்கிற நோ நோக்கத்துல உழவுக்கு உயிர் கொடுப்போம், அந்த உழவனுக்கு கை கொடுப்போங்கிற உயரிய நோக்கத்துல நாங்க எல்லாம் செயல்பட்டு அதுக்கு ஒரு நிறுவனத்தை, இந்த கிங் மேக்கர் நிறுவனங்கிறது பதினெட்டு வருஷமா இருக்கு. இந்த அக்ரிகல்ச்சருக்குன்னு தனியா ஒரு டிபார்ட்மெண்ட், அதாவது G R T green revolution tech agro ஃபார்ம்னு ஒரு நிறுவனத்தை ஆரம்பிச்சு இந்த பசுமை குடில் அமைச்சு மக்களுக்கு இன்கம் கொடுக்குற மாதிரி ஒரு சிஸ்டத்தை ரெடி பண்ணியிருக்கோம். என்ன இன்கம் கொடுக்க முடியும்னா, ஒரு ஏக்கர் ஒருத்தர் இடம் வச்சிருக்கணும், அந்த ஒரு ஏக்கர்ல பசுமை குடில் அமைச்சிடணும். பசுமை குடில் அமைச்சு எனக்கு இடத்த லீஸு கொடுத்துட்டா ஒரு வருஷத்துக்கு பனிரெண்டு லட்ச ரூபாய் ரிட்டர்ன்ஸ் தரோம். ஒரு வருஷத்துக்கு பனிரெண்டு லட்ச ரூபாய் ரிட்டர்ன்ஸ் தரோம். இந்த ஒரு ஏக்கர்ல பசுமை குடில் அமைக்கிறதுனால நேஷனல் சென்ட்ரல் போர்டு, அதாவது நேஷனல் ஹார்டிகல்ச்சர் போர்டுல இருந்து இருபத்தி அஞ்சு லட்ச ரூபாய் மானியம் வாங்கி தர முடியும் ஒரு ஏக்கர்னா. இதே அரை ஏக்கர்ல ஒருத்தர் பண்றாருன்னா அதுக்கு ஸ்டேட் கவர்மெண்ட் மானியமா கிட்டத்தட்ட ஒரு எட்டு லட்ச ரூபாய் வாங்கி கொடுக்க முடியும். இதெல்லாம் முடியும்னு சொல்றத இப்ப ப்ரூவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ விவசாயத்துக்கு ஒரு ஊக்கப்படுத்தணும், விவசாயத்தை காப்போம், நாங்களும் விவசாயத்துக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா எங்களுக்கு கிளைண்ட்ல நீங்க நேரடியாக வந்தீங்கன்னா நாங்க எக்ஸ்பிளைன் பண்ண தயாரா இருக்கோம். ஸோ எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க, உங்களுக்கு நாங்க சப்போர்ட் பண்ண நாங்க தயாரா இருக்கோம். விவசாயத்துல மிகப்பெரிய ஒரு இயற்கை புரட்சி ஏற்படுத்தணும், பசுமை புரட்சி ஏற்படுத்தணுங்கிற ஒரு உயரிய நோக்கத்தோட நாங்க செய்யறோம். வாங்க இணைஞ்சு செயல்படுவோம், விவசாயத்தை தூக்கி நிப்பாட்டுவோம். நன்றி, வணக்கம். கிராமத்துல இருந்து நகர்ப்புறத்துக்கு வர்றது வாழ்வாதாரத்தை மேம்படுச்சுன்னு நினைச்சா எல்லாரும் வாழ்க்கையை அழிச்சுக்கிட்டு இருக்காங்க. உண்மையான விஷயம் அதுதான். பட் அந்த மாதிரி விவசாயிகளுக்கு என்ன தெரிஞ்சுன்னா எங்க சம்பந்தப்பட்ட லீடர்ஸ் கிட்ட ஃபாலோ பண்ணா இவங்க ப்ராப்பரா எக்ஸ்பிளைன் பண்ண நாங்க தயாரா இருக்கோம். ஸோ எங்க கிட்ட கீழே இருக்க நம்பர் கிட்ட நீங்க தொடர்பு கொண்டீங்கன்னா இந்த விவசாயத்தை பத்தி ப்ராப்பரா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போறோம். உங்ககிட்ட நான் எந்த பணத்தையும் வாங்க போறல, இடம் இருந்தாவே போதும், அதை நம்ம செஞ்சு கொடுக்குறோம். இதுக்காக தான் ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சரி சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் உங்களுக்கு ஊக்கத்தொகையா மானியமா கொடுக்குறாங்க அமௌண்ட். அந்த விவசாயத்தை ஊக்கப்படுத்துறாங்க. ஸோ கவர்மெண்ட்டே சப்போர்ட் பண்றதுனால இன்னும் இந்த தொழில் நல்லா பண்ணலாங்கிற முடிவுல தான் இப்ப நம்ம செயல்பட்டு இருக்கோம்.
இந்த பசுமை குடில் அமைக்கிறதுக்கு செ- செலவு அதிகமாகும்.
பசுமை குடிலுக்கு முதல் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது கொஞ்சம் ஜாஸ்தியா தான் இருக்கு. நாளைக்கு வரக்கூடிய வருமானத்தை கம்பேர் பண்ணையில இந்த அமௌண்ட் சின்னதாயிரும். ஒரு வருஷத்துக்கு பன்னிரெண்டு லட்ச ரூபா ஒரு ஏக்கருக்கு வருமானம் வருதுன்னா அது ஒரு பெரிய அமௌண்ட். அரசாங்கமே மானியமே இருபத்தஞ்சு லட்சம் கொடுக்குறாங்க ஒரு ஏக்கருக்கு அப்படிங்கிற அதெல்லாம் பெரிய அமௌண்ட் தானே. ஸோ முதல் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது கண்டிப்பா கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கு. பட் ஆனா நல்ல ரிட்டர்ன்ஸ் இருக்குது. இதெல்லாம் அக்ரிமெண்ட் போட்டு ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாங்கிறோம். அவ்வளவு கான்ஃபிடண்டா சொல்றது காரணம்னா கம்பெனியுடைய ப்ரொஃபைல் நல்லா இருக்கும். பதினெட்டு வருஷமா லாங்கா தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சார், வெள்ளரிக்காய் மட்டும்தான் பண்ண முடியுமா, இல்லை வேற என்னென்ன பண்ணலாம்?
இன்னைக்கு மார்க்கெட்ல என்ன டிமாண்ட் இருக்கு, மக்களுக்கு என்ன தேவை இருக்கோ அதுக்கு தான் எல்லா விதமான விவசாயமும் பண்ணலாம், எல்லா விதமான காய்கறியும் பண்ணலாம். இன்னைக்கு நமக்கு என்ன தேவை இருக்கோ, இந்த இங்கிலீஷ் குக்கும்பருக்கு நிறைய டிமாண்ட் இருக்கு, தேவைகள் அதிகமா இருக்குன்னா அதை நாங்க கமிட்மெண்டா உங்களுக்கு சொல்றோம்.
மரக்காணம் வந்து நீர் வந்து அதிக கம்மியா இருக்கும் அந்த ஏரியால தான். அது நீங்க எப்படி சமாளிக்கிறீங்க?
அதான் உண்மைதான். இப்ப நார்மலா ஒரு செடி வைக்கிறோம், ஒரு விதை ஒண்ணு போட்டோம்னா நம்ம தண்ணி எடுத்து ஊத்திலே அரை லிட்டரு, ஒரு லிட்டரு, அஞ்சு லிட்டரு கூட ஊத்துவோம் ஒரு செடிக்கு. ஆனா ஒரு சீடு போட்டோம்னா இதுக்கு ஒரு ஐம்பது எம்எல், ஒன்னு ஒன்னு ஒரு நாள்ல இருந்து பத்து நாள் வரைக்கும் ஐம்பது எம்எல், பத்தாவது நாள்ல இருந்து நூ கிட்டத்தட்ட அடுத்து இருபது நாளைக்கு பாத்தீங்கன்னா நூறு எம்எல், இருபதாவது நாள்ல இருந்து முப்பது நாளுக்கு வந்து அரை லிட்டரு, அதுக்கப்புறம் ஸ்டாண்டர்டா அரை லிட்டரு ஒரு லிட்டருக்கு மேல போகவே போகாது. அப்ப ஸ்டாண்டர்டா வாட்டர் ட்ரிப்ளிகேஷன் தான் போகுது. அதனால வாட்டர் வேஸ்டேஜே கிடையாது. இந்த செடியுடைய வளர்ச்சி கூட பாத்தீங்கன்னா நார்மலா ஒரு செடி வந்து ரெண்டு அடி வளரலையே பக்கத்துல ரெண்டு அடி ரெண்டு அடிக்கு நம்ம வெடி அந்த விதை போட்டு அந்த செடி வளரும். ரெண்டு அடி வளரலையே அந்த கொடி போய் அடுத்த கொடியோட பின்னிக்கும், வளராது. ஆனா இந்த கொடி இருபது அடி வளரும். அப்ப இருபது அடி லாங்கில் வச்சுக்கிட்டு நம்ம விதை போட்டோம்னா இடம் வேஸ்டேஜ் ஆயிரும். அதுக்காக வெர்டிக்கலா மேல கொண்டு போறோம். வளையல் மேல மேல போய் பத்து அடி மேல போய் பத்து அடி கீழே வரும். அதனால இட வசதி இல்லாம அதிகமான பயிர் பண்ண முடியும் ஒரு ஏக்கர்ல. அதனாலதான் நார்மலா வெளியே வச்சு பண்ணா ஆறு டன்னும் இதுல வச்சு பண்ண அறுபது டன் பண்ண முடியும்னு ப்ரூவ் பண்ணியிருக்கோம். இன்னும் அதை விட ஜாஸ்தி பண்ண முடியுமான்ட்டு முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். இந்த விவசாயத்துல எப்படி இவ்வளவு இன்கம் வருதுன்னா நம்ம வீட்டுல வளர்ற குழந்தைய நம்ம எப்படி பாத்துக்குமோ அந்த மாதிரி நம்ம எந்த அளவுக்கு கவனம் செலுத்தி அதை பாத்துக்கிறோமோ அதை பொறுத்து விவசாயத்துல நல்ல ஈல்டு எடுக்க முடியும்.
சார், இதுக்கு பயன்படுத்த
சீட் வந்து ஆர்கானிக் சீடுங்களா?
ஆமா, இந்த விதையில வந்து எந்த விதமான ரசாயனமும் இல்லாம இந்த விவசாயத்தை பண்றோம். முதல்ல முக்கியத்துவம் அதுதானே. நம்ம சாப்பிட்ற சாப்பாடு இன்னைக்கு விஷத்தை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அவசரமா மருந்து தெளிச்சு ஆறு மாசத்துல விளையக்கூடிய பயிரை மூணு மாசத்துல விளைய வச்சு நம்ம சாப்பிட்றது விஷத்தை சாப்பிட்டு இருக்கோம். அந்த மாதிரி சூழ்நிலை இல்லாம கிட்டத்தட்ட செவன்டி பர்சன்டேஜ் ஆர்கானிக் முறையில் நம்ம கொடுக்க முடியும். ஹண்ட்ரட் பர்சன்ட்ங்கிறது சாத்தியம் கிடையாது, செவன்டி பர்சன்ட் உத்தரவாதமும் கொடுக்க முடியும்.
இதுக்கு பயன்படுத்தக்கூடிய விதைகளா இருக்கட்டும், செடிகளா இருக்கட்டும், ஹைபிரிட் இல்லை மரபணு மாற்றம் செய்யப்படுறதெல்லாம் பயன்படுத்துறீங்களா, இல்லை நாட்டு விதைகள், நாட்டு செடிகள் அந்த மாதிரி?
இதுல வந்து சார் எந்த விதமான ரசாயனம் கிடையாது சார். முதல்ல நீங்க சொல்றது புரியுது. அதிகம் இதோடைய லைஃப் ஒரு சீடு போட்டோம்னா நூத்தி இருபது நாள் அதோடைய லைஃப் சார். இந்த நூத்தி இருபது நாள்ல நம்ம ஒரு ஒரு ஏக்கருக்கு ஒரு செடிக்கு குறைஞ்சது அஞ்சு கிலோ இருந்து பத்து கிலோ வரைக்கும் எடுக்கலாம் சார். நம்ம ஊட்டி ஊட்டி வளர்க்கறதை பொறுத்து இருக்கு. அதனால இதுல எந்த விதமான ரசாயனம் கிடையாது. இது சாப்பிட்றதுனால நிறைய மருத்துவ குணம் இருக்கனால தான் இதுக்கு நிறைய சப்போர்ட்.
இல்ல, நம்ம ஊர் விதைகள் பயன்படுத்துறது மூலமா அந்த
இல்லை சார், இதுக்குன்னு வந்து உக்ரைன் இஸ்ரேல்ல இருந்தா சார் அந்த விதைகளை கொண்டு வர்றோம். அங்கிருந்து தான் நம்ம கொண்டு வந்து இதை செய்யறோம்.
இந்த ப்ரொடியூஸ் வந்து என்ன நேம்ல மார்க்கெட் பண்ணுறீங்க? வர
இப்ப இந்த ப்ராடக்டை மார்க்கெட் பண்றது வந்து ஜிஆர்டி, அதாவது green revolution tech agro farm அப்படிங்கிற நிறுவனத்து மூலியமா தான் மார்க்கெட்டிங் பண்ண போறோம். ஜிஆர்டி அக்ரோ டெக்
அதுக்கு ஆர்கானிக் சர்டிஃபிகேட்
அதெல்லாம் இப்பதான் அப்ரோச் பண்ணியிருக்கோம். அதுக்கு உண்டான சர்டிஃபிகேட்ல வெரி ஷார்ட் டைம்ல வாங்கிடுவோம் சார்.
சார், அந்த பசுமை குடில் வந்து இந்த பாதுகாப்பானது, வெயில் அடிச்சாலும் மழை வந்தாலும் பூச்சி அடிச்சாலும் சார், அது என்ன மாதிரியான பாதுகாப்பு சார்?
இப்ப நார்மலா வெளியே வச்சு மழை பெஞ்சதுன்னா உள்ள இருக்க செடியில அழுகிரும் இல்லை சார். வெயில் அடிச்சா செடியில காயும். பட் உள்ள இருக்க டெம்பரேச்சர் கண்ட்ரோலும் நம்ம கையில இருக்கும். ஒருவேளை ஹீட் அதிகமாயிடுச்சுன்னா பாகர்னு ஒரு சிஸ்டம் இருக்குது, அதை ஆன் பண்ணிட்டா உள்ள ஃபுல்லா மிஸ்ட் ஃபார்ம் ஆயிரும். ஸோ அந்த டெம்பரேச்சர் கண்ட்ரோல் தேர்ட்டி சிக்ஸ் டிகிரினா ஸ்டாண்டர்டா மெயின்டைன் பண்ணலாம். அந்த டெம்பரேச்சர் கண்ட்ரோல் நம்ம கையில இருக்கும். ஸோ அதனால எல்லா கண்ட்ரோலும் ஈஸியாக இருக்கனால விவசாயத்தை நல்லா கொண்டு வர முடியும்.
அந்த பூச்சி ஏற்பட்டா அது எதை மாற்றலாம்?
பூச்சின்னா பக்கத்துல இருந்து வரவே முடியாது சார். அதான் ஃபுல்லா இது அடிச்சு வச்சிருக்குல்ல சார்,
குடில் சார், அந்த மண் மண் வகைகள் பார்த்தீங்கன்னா இந்த மண்ணில் இந்த பயிர் தான் பண்ண முடியும் அப்படின்னு ஒன்று இருக்கு.
குடியில் அமைச்சு வச்சிருக்க வராது.
நம்ம ஊர்ல அதுக்கேற்ற மாதிரி தான் செய்யணும்.
கரெக்ட் தான் சார், நீங்க கேட்கறது சரியான கேள்வி. இப்ப மண்ணுல போட்டு ஒரு சீடு போட்டு அது விளையாடல கூட ஏதோ நோய் தாக்குதல் கூட உண்டாகலாம், பூச்சி புழுவாலாம் உருவாகலாம். பட் இதை வந்து க்ரோ பேக் வச்சு கொக்கோ பித்து, அதாவது தேங்காய் நார் வச்சு அதுல சீடு போட்டு தான் சார் இதை வளர்க்குறோம். அதனால எந்த விதமான நோய் தாக்குதலும் இது வராது. இதில் நஷ்டங்கிற வார்த்தைக்கே இடம் கிடையாது. விவசாயத்துல ஒரு மாற்று முறை தான். அதனாலதான் இதை நவீன விவசாயம்னு எடுத்துட்டு போய் நம்ம செயல்பட்டுட்டு இருக்கோம்.
எத்தனை வருஷத்துக்கு வந்து இது அக்ரிமெண்ட் மினிமம் போடுவீங்க?
ஒரு லேண்டு ஒரு ஏக்கர் நம்மகிட்ட அந்த பசுமை குடில் அமைச்சு நம்மகிட்ட கொடுக்குறாங்கன்னா பதினஞ்சு வருஷத்துக்கு அக்ரிமெண்ட் போட நாங்கள் தயார்.
மினிமம் பதினஞ்சு பதினஞ்சு வருஷம் பண்ணலாம்.
பதினஞ்சு வருஷத்துக்கு போடலாம். திருப்பி வேணா ரெனியூல் பண்ணிக்கலாம்.
அந்த பதினஞ்சு வருஷம் வருமானம் வந்து அந்த ஆவரேஜ் அது மெயின்டைன் பண்ணிக்கலாம்.
அதே எவ்ரி இயர் உங்களுக்கு டுவெல் லேக்ஸ் உங்களுக்கு வருமானம் வர்ற மாதிரி நாங்கள் பண்ணித்தரோம்.
பசுமை குடில் அமைக்கிறதுக்கு ஏதாவது மினிமம் சார்ஜஸ் இவ்வளோ தான் இவ்வளோ?
குறைஞ்சது ஒரு அரை ஏக்கர் பண்ணலாம் சார். அரை ஏக்கர்ல பண்ணோம்னா லேண்டுடைய காஸ்ட் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ். பசுமை குடில் அமைக்கிறதுக்கு இருபத்தி ஏழரை லட்ச ரூபா. இது இருந்தால் தான் மினிமம் பண்ண முடியும் சார். அதுக்கப்புறம் எவ்வளோ நாளும் பண்ணிக்கலாம். பெரிய அளவில் பண்ணணும், ஒரு ஏக்கர்ல பண்ணலாம், ரெண்டரை ஏக்கர்ல வரைக்கும் பண்ணலாம். அரசாங்க மானியமா ஐம்பத்தி ஆறு லட்ச ரூபா வரைக்கும் சென்ட்ரல் என்ஹெச்பி நேஷனல் ஹார்டிகல்ச்சர் போர்டுல இருந்து ஐம்பத்தி ஆறு லட்சம் வரைக்கும் நாங்கள் வாங்கி கொடுக்க தயாரா இருக்கோம். நம்மகிட்ட என்ன லேண்ட் இருக்குன்னு சொல்லுங்க, அது தனியாக பண்ணலாம். நம்ம ஒன்றும் உங்ககிட்ட லேண்ட் இருக்கணும், இல்லை எங்ககிட்ட இருக்கணும். உங்ககிட்ட லேண்ட் இருந்துச்சுன்னா இந்த கமிட்மெண்ட் இவ்வளோ கொடுக்க முடியாது. ஏன்னா டிரான்ஸ்போர்ட் இருக்கு, கோல்டு ஸ்டோரேஜ் வேணும், மேன் பவர், இபி, வாட்டர், இதெல்லாம் அந்த இடத்துல செட்டப் பண்ணும். பட் எங்ககிட்ட எல்லாமே செட்டப்பாக ரெடியாக இருக்கும். அதனால எங்ககிட்ட வந்து பண்ணையில இதை சக்சஸ்ஃபுல்லாக ப்ரூவ் பண்ணி பெரிய அளவில் கொண்டு போகணும்னு நினைக்கிறோம். அதுக்கு உங்களுடைய ஆதரவு, இந்த பத்திரிகை துறையும் ஊடகத்துறையும் எங்களுக்கு ஆதரவு கொடுத்தா நிச்சயமா இந்த விவசாயத்துல மிகப்பெரிய பசுமை புரட்சி எங்களால பண்ண முடியும். உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு அவசியம் தேவை சார். நன்றி சார்.
லேண்ட் இருக்கு, ஆனா அந்த பசுமை குடில் அமைக்கிறதுக்கான அமௌண்ட் அவங்க இல்லை. அப்ப நீங்க பண்ணி கொடுப்பீங்களா?
அப்ப அந்த லேண்டு வந்து அவர்கிட்ட இருக்கு. இப்ப அந்த லேண்டை கொண்டு போய் பேங்க்ல வச்சோம்னா அதுக்கு என்ன ர- நம்ம பேங்க் லோன் கிடைச்சதுன்னா அதை வச்சு நம்ம பண்ணி கொடுக்கலாம். இல்ல கொலாட்ரல் லோன் கொடுத்தா அதை வச்சு லோனும் வாங்கி தரலாம்.
தமிழ்நாட்டுல எங்க எந்த ஏரியால இருந்தாலும்?
தமிழ்நாட்டுல எங்க இருந்தாலும் பண்ணலாம். பட் ஆனா இந்த கமிட்மெண்ட் கொடுக்கறது சில ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம கொடுக்க முடியும். இங்க நம்ம ஒரே இடத்துல வைக்கல, நம்ம கமிட்மெண்ட் ஸ்ட்ராங்கா கொடுக்கலாம். ஏன்னா எல்லா பர்பஸும் ஒரே இடத்துல இருக்கு. தனிப்பட்ட முறையில ஒருத்தர் தனியா ஒரு ஏக்கர் வச்சிருக்காரு, சார் நான் வந்து தஞ்சாவூர்ல வச்சிருக்கேன் ஒரு ஏக்கர்னு சொன்னா இதுக்காக இங்க வந்து டிரான்ஸ்போர்ட் என்ன சார்? இன்னைக்கு ஐ- ஐநூறு கிலோ தான் வந்திருக்குன்னா நான் எப்படி மார்க்கெட் கொண்டு வருவேன்? மேன் பவர் தனியா இது ஐம்பது ஏக்கருக்கும் பத்து பேர் தான் வைப்போம். ஒரு ஏக்கர்னாலும் அந்த பத்து பேர் தான் வந்து செய்யணும். ஸோ அந்த கமிட்மெண்ட்னால அந்த கமிட்மெண்ட்டை ஜாஸ்தி கொடுக்க முடியாது. அது இடத்த பார்த்துட்டு தான் நம்ம முடிவு பண்ணலாம்.
சார், வருஷத்துக்கு பன்னெண்டு லட்சம் சாத்தியமா சார்?
அது அக்ரிமெண்ட் போட்டு தரப்படும். அது எப்படி பண்ண முடியும் அப்படின்னா, ஒரு ஏக்கர்ல வந்து நம்ம அறுபது டன் எடுக்கணும்னா ஒரு வருஷத்துக்கு மூணு ஈல்டு எடுக்கணும். நூத்தி எண்பது டன் வருது. ஒரு ஏக்கர் மார்க்கெட்டுடைய ரேட்டு இன்னைக்கு கரண்ட்ல கோயம்பேடு மார்க்கெட் ரேட்டு நாற்பது ரூபா ஒரு கிலோ. ஒரு டன் நாற்பது நாற்பதாயிரம் ரூபா. நூத்தி எண்பது டன்னுக்கு என்ன காஸ்ட் ஆச்சு? ஸ்டாண்டர்டான ஒரு ரேட்டுன்னு இருக்கு. இருபது ரூபாய்க்கு கம்மியா மார்க்கெட் கீழே போகாது. அப்போ ஒரு வருஷத்துக்கு நூத்தி எண்பது இன்ட்டு இருபது ரூபா போட்டீங்கன்னா முப்பத்தி ஆறு லட்ச ரூபா. உங்களுக்கு கொடுக்குற கமிட்மெண்ட் பன்னிரெண்டு லட்சம் தான். கான்ஃபிடண்டா தர முடியும். எக்ஸ்பென்ஸ், மார்க்கெட்டிங் செலவு எல்லாமே போனாலும் பன்னிரெண்டு லட்ச ரூபா உங்களுக்கு ஸ்ட்ராங்கா கொடுக்க முடியும். அதுக்கு தான் அக்ரிமெண்ட் போட்டுக்கணும். அக்ரிமெண்ட்டை ரிஜிஸ்டரும் பண்ணி தரப்படும். Okay, thank you.